Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கோமதி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அரசி விஷயத்தில் இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு முழுசாக நம்பவும் செய்கிறாங்க. அதே நேரத்தில் பாண்டியன் வந்து கதிருக்கும் செந்திலுக்கும் பணம் கொடுத்த விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம சுகன்யாவுக்கும் மயிலுக்கும் மட்டும் கொஞ்சம் கூட பிடிக்கல. அது என்ன அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் கொடுக்கறது அப்படின்னு. ஏன்னா ஊருக்குள்ளே எல்லாருக்கிட்டேயுமே பழனியும் என்னோட பிள்ளை மாதிரி தான், அவனுக்கும் என் சொத்துல ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் அப்படியே ரொம்ப நல்லவர் மாதிரி காமிச்சுக்கிட்டு சொல்லிட்டு சுற்றுறாரு. ஆனால் இப்போது அவங்க ரெண்டு பேருக்கு, அதாவது அவங்க பெத்த பிள்ளையிலேயே ஒருத்தனை சும்மா அம்போன்னு விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் சுகன்யாவும் யோசிக்கிறாங்க. மயிலை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு பண்ணுறாங்க, சரவணன் மாமாவுக்கு மட்டும் ஏன் பண்ணலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து வில்லத்தனமே ஆரம்பிக்குது. இனி மயில் அவங்க அம்மா என்ன, அவங்க அம்மாவை விட இன்னும் கூட மோசமாக ஒரு வில்லத்தனத்தை இந்த வீட்டில் காமிக்க தான் போகிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் நல்லவங்களாகவும் சரவணன் கிட்ட மட்டும் சண்டை போட்டுக்கிட்டு அவங்க நல்ல விதமாக நடந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே சரவணனை வச்சு செய்யணும் அப்படின்னு மயிலு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மயிலு சைட்லேருந்து எதுவுமே அவங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை. அவங்க நிறைய பொய்யை தான் சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு பொய் தெரிஞ்சதுக்கே நம்ம சரவணன் இவ்வளோ ஒட்டு மொத்தமாக ஒதுக்கி வச்சுட்டாரு. இன்னும் மீதி பொய்கள் எல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், சரவணன் மயிலை கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் தூக்கி எறிஞ்சிருவாரு அப்படிங்கிறது தான். இப்போது நம்ம ராஜியும் மீனாவும் மயிலுக்கு இறக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த வீட்டில் வாழணும், என்ன இருந்தாலும் அவங்க ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவங்க, அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி தான் இன்னமும் அவங்க நகை விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் மயிலோட சுயரூபம் தெரிஞ்சது அப்படின்னா ஒருவேளை மயில் தன்னோட சுயரூபத்தை மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டையும் காமிக்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படியே எதிர்த்து நிற்பாங்க, திரும்பி நிற்பாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிற நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கெடுக்கணும் அப்படின்னு மயில் நினைக்கிறாங்கன்னு மீனாவுக்கு தெரிஞ்சாலே அவ்வளவுதான், டோட்டலாகவே வந்து மீனாவோட உண்மையான முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும் மயில். இது எதுவுமே தெரியாமல் வெகுளித்தனமாக காலேஜுக்கு வேற போகிறேன்னு சொல்லி கூட போயிருக்காங்க. அங்கே போனதே எவ்வளோ பெரிய தப்புன்னு மயில் கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க பெருசாக படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பாண்டியன் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க பெருசாக படிக்கலைங்கிறது நம்ம சரவணனுக்கு மட்டும்தான் தெரியும். 12ஆம் வகுப்பு படித்த பொண்ணு எப்படி காலேஜில் எல்லாருக்கிட்டையும் சகஜமாக இருக்க முடியும்? அந்த பயமே வந்து மயிலை காமிச்சு கொடுத்துரும். அதனால தான் வந்து அவங்க போயிருக்க வேண்டான்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவங்க போயிட்டாங்க. அங்கே போயிட்டு அதாவது ராஜி கூட உள்ளே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ இல்லை மாமா நான் போகலை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ படித்த பிள்ளை தானே, எதுக்கு பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. மயில் நடந்துக்கிறது பேசுறதுன்னு எல்லாமே நம்ம பாண்டியனுக்கே சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிறது தான். மாமா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் கூடவே வந்தேன், அதனால ராஜ் அரசி மட்டும் போகட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துட்டு நான் வேணா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் ஏதோ தனியாக பேசணும்னு சொன்னதை நம்ம கதிருமே காதில் வாங்கிட்டாரு. அரசி கூட உள்ளே போயிடுறாரு. இப்போ என்னப்பா என்கிட்ட ஏதோ தனியாக பேசணும்னு சொன்னியே அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை மாமா, அரசி விஷயத்தில் ஓகே எல்லாமே சரியாயிருச்சு. அதே மாதிரி அரசிக்கு இப்போதைக்கு நம்ம கல்யாணம் பண்ண போகிறதில்ல, இன்னும் அந்த படித்து முடிகிறதுக்கு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அரசி தான் என்கிட்ட சொன்னா. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இழுக்கிறாங்க. என்னப்பா மயிலு, எதுவாக இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு கேட்குறாரு. பளிச்சுன்னு சொல்லிடுவேன் மாமா, நீங்கள் என்ன தப்பாக நினச்சிட மாட்டீங்கல்ல அப்படின்னு. இல்லை நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன், சொல்லுப்பா அப்படின்றாங்க. ஏற்கனவே பேசின விஷயம்தான். அன்னைக்கு நிலத்தை விற்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ 2 பேருக்கும் மட்டும்தான் பங்கா இல்லை 3 பேருக்குமான்னு கேட்டேன். அதே எப்படிப்பா ஒருத்தனை மட்டும் விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இப்போது 2 பேருக்கு மட்டும் அந்த நிலத்தை விற்ற பணத்தில் கொடுத்துருக்கீங்க, சரவணன் மாமாவுக்கு ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லையா அப்படின்னு. இதுதான் உன் சந்தேகமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா, என்ன இருந்தாலும் அவரும் பாவம்ல அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் பாவம், நீ பாவம், உங்களுக்கு பொறுக்க போகிற புள்ள பாவம் அப்படின்லாம் நாங்கள் யோசிக்க மாட்டோமா? 3 பிள்ளைங்களை பெற்றோம் ஆம்பளை பிள்ளைங்களன்னா இருக்கிறதுல 3 பிள்ளைங்களுக்கும் தானே பங்கு. 3 பிள்ளைங்கன்னு நீ நினச்சிட்டு இருக்கிற, ஆனால் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சேர்த்து தான் நான் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிருக்கேன். இங்கே இருக்கிறதுல 5 பேருக்கும் நான் பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும், என்னோட ஆஸ்தி அந்தஸ்தி எல்லாம் 3 பசங்களுக்கு பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மயிலு கேட்கும்போது பேசுறதெல்லாம் சரியாக தான் பேசுகிறாரு, ஆனால் எங்கே பங்கு பிடிக்கும் போது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ளேயே புலம்புறாங்க. மயிலு, என்னப்பா இன்னமும் உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு. இல்லை நான் தெளிவாக தான் கேட்குறேனான்னு எனக்கு தெரியல மாமா, இல்லை நான் கேட்குறது உங்களுக்கு புரியலையானும் தெரியல அப்படின்னு. பளிச்சுன்னு கேளுப்பா அப்படின்றாங்க. இல்லை நிலம் வந்து 3 பேருக்கும் தான் சொந்தம்னு சொன்னீங்க, ஆனால் அதில் வந்து பணத்தை அவங்க 2 பேருக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க, சரவணன் மாமாவுக்கு என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் உன் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் மாமா, எனக்கு அது மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு. அவர்கிட்ட நான் இதை பற்றி கேட்டேன், அவங்க இல்லை இதை பற்றி எல்லாம் அப்பா கிட்ட பேச வேண்டாம், அவருக்கு என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறமும் பாண்டியன் சமாளிக்கிறாரு. அதான் சரவணன் சொல்லியிருக்கான்லப்பா, அப்பாவுக்கு எல்லாமே தெரியும், அவர் கரெக்டாக பண்ணுவாருன்னு, அப்போ கூட உனக்கு நம்பிக்கை வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் நம்பிக்கை வர்றதுக்கு என்ன மாமா இருக்குது, அதை கண் கூட பார்த்துட்டேனே, அவங்க 2 பேருக்கு பண்ணியிருக்கீங்க, இவரோட பங்கு எங்கன்னு நான் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, எதை வச்சு அவருக்கு பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக கதிரும் அரசியும் வந்துடுறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நீங்கள் பேசினதுனால என்கிட்ட தேவையில்லாமலாம் எதுவும் கேள்வி கேட்கல, ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ கிளாஸ்க்கு போப்பா, நாங்கள் கிளம்புறோம் அப்படியே அப்படின்ட்டு. ச்சே அதுக்குள்ளே வந்துட்டாங்க, முழுசாக இவர்கிட்ட கேட்டு எப்படியாவது விஷயத்த கறந்துடலான்னு பார்த்தா அப்படின்னு மயில் கடுப்பாகிறாங்க. ஆனால் நம்ம மயில் நிஜமாவே பெரிய அதாவது டிகிரி படிச்சிருக்காங்களா அப்படிங்கிறதுல சந்தேகம் வந்துருச்சு பாண்டியனுக்கு. இதை பற்றி யார்கிட்டயும் கேட்கவும் முடியாது. அந்த சந்தேகத்தோடவே அவர் இருக்க ஆரம்பிச்சிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குமாருக்கு அரசி கூட தனியாக பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இனி டெய்லி காலேஜுக்கு போவாங்க, ஏதாவது ஒரு தருணத்தில் அரசியை இந்த மறுபடியும் மீட் பண்ணி பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அரசியை மீட் பண்ணி பேசினா அவ நம்ம மேலே கடுகு மாதிரி பொறிஞ்சு விழுகுவா, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. எப்படி நடந்தாலும் சரி, அவள் செருப்பால் அடித்தா கூட சரி, திரும்பவும் அவள் மனசில் இடம் பிடிக்கணும், அவளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு குமார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை வந்து பாட்டிக்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு உள்ளே போனால் அங்கே வந்து அவர் நம்ம முத்துவேல் இருக்காருன்னு தெரியல குமாருக்கு. அவர் உள்ளேருந்து வராரு. இவங்க பேசுகிற ஆரம்பிக்கும் போது அப்படியே நின்றுட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காரு. இவர் சொல்கிறாரு பாட்டிக்கிட்ட, பாட்டி அரசி காலேஜுக்கு போகிறேன்னு தான் உங்ககிட்ட சொன்னது, அவள் காலேஜுக்கு தான் போயிருக்கா, எப்படியும் அவள் போக வர தனியாக கொஞ்ச நேரமாவது தனியாக இருப்பாள்ல, அந்த டைமில் யூஸ் பண்ணி அவகிட்ட நான் பேச போகிறேன், அவள் மனசில் நான் இடம் பிடிக்க போகிறேன், என் மனசில் அவள் தான் இருக்கான்னு சொல்ல போகிறேன், திரும்பவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாங்கிறதெல்லாம் அவள் வாயாலேயே சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் வேணாண்டா, தேவையில்லாமல் வம்ப விலைக்கு வாங்காத, ஏற்கனவே அந்த பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்ட அப்படின்னு. பாட்டி இதுக்கு முன்னாடி நான் பண்ணதுக்கு காரணம் வேற, இப்போ பண்ணுறது வேற, இப்போ நிஜமாவே அவளை நேசிக்கிறேன், அவ கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. அவளுக்கு ஏதோ ஒரு செய்யக்கூடாத ஒரு துரோகத்தை செஞ்சுட்ட, அதனால அந்த குற்ற உணர்ச்சியில பேசிட்டு இருக்க, மற்றபடி அவளை வச்சு வாழ்ற அளவுக்கு நிஜமாவே உனக்கு மனசு இருக்காடா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நீ மனசார நினைக்கிறியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அப்போ நான் அன்னைக்கு அழுதுகிட்டே சொல்லும்போது நீ நம்பலையா பாட்டி? நிஜமாவே இப்போ நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் அரசிக்கு இப்போ கல்யாண பேச்சு அவங்க வீட்டில் எடுக்க மாட்டாங்கன்றது தெரிஞ்சதுனால தான். அவள் காலேஜ் போறேன்னு ஆரம்பிச்சிட்டால, கண்டிப்பாக மாஸ்டர்ஸ் படிப்பா, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்லுவாள். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இப்போதைக்கு சொல்ல மாட்டா. ஏன்னா கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு கசப்பான அனுபவத்தை அவளுக்கு கொடுத்துருச்சு. கல்யாணங்கிற விஷயத்த இப்போதைக்கு அவள் விரும்ப மாட்டா. அவங்க வீட்டில் எப்போ கல்யாண பேச்சு எடுக்கிறாங்களோ அப்போ ஓகே சொல்லிடுவா. அதுக்குள்ளே அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோட மனசையும் நான் மாற்றணும், அவளோட மனசையும் மாற்றணும். அவங்க குடும்பத்திலேயே இவனுக்கு தான் அரசியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணணும். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமா வாடா சொல்கிற அப்படின்னு பாட்டி ஆச்சரியமாக கேட்குறாங்க. பின்னென்ன, அவள் சம்மதம் இல்லாமல் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கும். ராஜியும் நம்ம வீட்டை பிரிஞ்சு அப்பா அம்மாவை பிரிஞ்சு நம்மளை எல்லாரையும் பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கால, அவளுக்குமே இதுதான் நல்லது. அத்தை நம்ம வீட்டுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்திருக்கவே மாட்டாங்கல்ல, எல்லாருமே ஒன்றா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். இந்த ரெண்டு குடும்பத்தையும் நான் சேர்த்து வைக்க போறேன், நீ கவலைப்படாத பாட்டி, நான் வந்து உங்ககிட்ட கொடுத்த அந்த வாக்கை காப்பாற்றுவேன், உங்க பொண்ணையும் உங்களையும் சேர்த்து வைப்பேன், அதே மாதிரி பெரியப்பாவையும் ராஜியையும் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு வார்த்தையை வந்து அவ்வளோ அழகா சொல்லி அவங்க மனசை நிறைய வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் முத்து கேட்டுட்டு ரொம்ப எமோஷனல் ஆகுறாரு, கண் கலங்குறாரு. அதுக்கப்புறமா வெளியே வர்றாரு. பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. என்னடா அப்படின்னு ஒரு மாதிரி கோவமா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பெரியப்பா, சும்மா பாட்டிக்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு. சரி சரி ஆத்தா, நான் மில்லு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் கிளம்பி போயிடுறாரு. டேய் ஒருவேளை உன் பெரியப்பா இதெல்லாம் கேட்டிருப்பானோ அப்படின்னு கேட்டிருந்தா அவர் இப்படி தான் பேசிட்டு போவாரா, அவர் எதுவும் கேட்கல போல இருக்கு அப்படின்னு குமார் சொல்றாரு. சரி அதுக்காக அரசி முன்னாடி போய் போய் நிற்காத, அந்த பிள்ளை உன்னை வெறுத்துரும் அப்படின்னு. ஆல்ரெடி வெறுப்புல தானே இருக்கா, நான் இங்கே ஒருத்தன் இருக்கேங்கிறத அவளுக்கு ஞாபகப்படுத்தணும்ல, அவள் என்னை பார்த்தாலும் நான் அவகிட்ட பேசினாலும் அவள் வீட்டில் போய் சொல்ல மாட்டா அப்படின்னு. பழைய அரசியலடாவ அப்படின்றாங்க. அதனால தான் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடியாச்சும் வீட்டில் சொல்லிடுவேன்னு மிரட்டுவா, இப்போ என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டா, அதனால நான் அவள் பின்னாடி போயிட்டே இருப்பேன், அவளை மனசை மாத்துறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ முத்துவேல் மில்லுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னவர் கோயிலுக்கு போகிறாரு. எப்போவுமே கோயிலுக்கு போனால் சக்திவேல் கூட இல்லாட்டினா நம்ம வடிவு கூட தான் போவார். தனியாக போகிறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அங்கே இருக்கிற அந்த புரோகிதரை அப்படி தான் கேட்குறாரு, என்னங்கய்யா நீங்கள் தனியாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சும்மா தான் சாமியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு. ஆமாம், உங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் சாமியை பார்க்குற அளவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. கஷ்டம்னா என்ன, கஷ்டம் இருந்தால் தான் சாமியை பார்க்க வரணுமா, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் பேருக்கு அப்படின்னு, என் பையன் குமாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன புதுசாக இருக்குது, உங்கள் குமாரை நீங்கள் எப்பவுமே வெறுத்துக்கிட்டே இருப்பீங்க, திட்டிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு. அவன் எப்பவுமே தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான், கண்டிக்கிறது தான் திட்டுறது தான், அதுக்காக வெறுத்துட முடியுமா, அவன் ஏன் புள்ள தானே அப்படின்னு. உண்மையிலேயே உங்களை மாதிரி ஒரு குடும்பம்லாம் இந்த ஊர்லேயே இருக்காது. அவன் உங்கள் தம்பி பையனை உங்கள் பையனாக நினச்சி அவன் பேரில் அர்ச்சனை பண்ண வந்திருக்கிறீங்க அப்படின்னு. அப்படி என்ன அவனுக்கு பிறந்த நாளா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. குமார் பேசினதெல்லாம் கேட்டு முத்துவேலுக்கு அவ்வளோ பூரிப்பாக இருந்துச்சு. இல்லை நிறைய விஷயம் நடந்துருச்சு, சக்தி குமார்வேலால் உங்கள் ஃபேமிலிக்கே நிறைய அசிங்கம் கஷ்டம்லாம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் கூட அவனை இந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் போய் பூஜை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் பெரிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போய் குமரவேலுக்கோட பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பார்த்து கோமதி வராங்க. கோமதி ஃபர்ஸ்ட் முத்துவேலை பார்க்கறதில்ல, ஆனால் முத்துவேல் கோமதியை பார்த்துடுறாங்க. கோமதி இருந்துட்டு அரசியோட பேருக்கு அர்ச்சனை பண்ண சொல்கிறாங்க. ஆஹா இதெல்லவா பொருத்தம் அப்படின்ட்டு அவர் வந்து தட்டை வேற, அந்த பூஜை தட்டை வேற மாற்றி கொடுத்துட்றாங்க. என்ன இது தட்டை மாற்றி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா இங்கே வந்து முத்துவேல் இருக்காரு. அப்போது நம்ம கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவரை பார்க்கவே பிடிக்கல அவங்களுக்கு. வழக்கமாக கோமதியை பார்த்தா தான் அவங்க கோவப்படுவாங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கனால தானே அரசிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போது நம்ம கோமதியை பார்த்த உடனே முத்துவேல் பேசணும்னு நினைக்கிறாரு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என்னமோ ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அர்ச்சனை பண்ண வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு, சீக்கிரமாகவே அவங்க கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழணும் அப்படின்னு அந்த பூசாரி வேற சொல்லிட்டு இருக்காரு. இப்போது கோமதி ஒரு நிமிஷம் உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்றாங்க. நீங்கள் என்ன என்கிட்ட பேச போறீங்க, ஏதாவது திட்டணும்னு நினைப்பீங்க அதுதானே, மற்றபடி எதுவுமே இல்லைல்ல நமக்குள்ள அப்படின்றாங்க. இல்லை நான் உங்ககிட்ட நிஜமாவே பேசணும், அண்ணனா பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம கோமதி அப்படியே பயங்கரமாக எமோஷனல் ஆயிடுறாங்க. நிஜமாவா சொன்னீங்க, இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணனா பேச வந்திருக்கேன்னு சொன்னேன், அண்ணனா உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை பேசணும்னு சொன்னேன் அப்படின்றாங்க. நிஜமாவாண்ணே அப்படின்ட்டு ஓடி போய் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி சாமிக்கு திரும்பவும் ஒரு கும்பிட போடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ எதர்ச்சியாக ஒரு விஷயம் நடந்துச்சு, நோட் பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னது அது அப்படின்னவும், இல்லை நான் குமரவேல் பேருக்கு அர்ச்சனை பண்ண வந்தேன், நீ அரசி பேருக்கு அர்ச்சனை பண்ண வந்த, ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் அங்கே அர்ச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு, அவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஒன்றா அர்ச்சனை நம்ம எல்லாரும் சேர்ந்து போடணும் அப்படின்ற மாதிரியும் அந்த ஆசையோட தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஃபர்ஸ்ட்டு கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அதுக்கப்புறம் நீ இதில் கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள எதுவுமே இல்லை, ஆனால் ஊரை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக 2 வாரம் எங்கள் வீட்டில் வாழ்ந்துருக்காங்க, யோசிச்சு பாரு, அவங்க ரெண்டு பேரும் வேற வேற கல்யாணம் பண்ணிட்டு போனால் கூட இந்த விஷயம் அவங்களோட மனசை உறுத்திக்கிட்டே தானே இருக்கும். குமார் கல்யாணம் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டான், அரசியை தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு அம்மா கிட்ட இன்னைக்கு அவன் காது பட என் காது பட அவன் சொல்லிட்டு இருந்தான், எனக்கு தெரியுங்கிறது அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், எதேதோ பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. ஃபஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே, ஆனால் தலையில் இடிய இருக்கிறீங்களே அப்படின்னு. இல்லை, நான் நிஜமாக தான் சொல்கிறேன், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்க போகிறேன், அரசியோட மனசில் இடம் பிடிக்க போகிறேன், அத்தை நம்ம வீட்டுக்கு வரணும், உங்களையும் அத்தையையும் சேர்த்து வைக்கிற அப்பத்தா அப்படின்னு சொன்னான் பாட்டிக்கிட்ட. அதே நேரத்தில் என்னையும் ராஜியையும் சேர்த்து வைக்க போகிறானாமா, அதுக்கு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு. சக்தி மட்டும்தான் இப்போ எதையும் புரிஞ்சுக்காம இருக்கான். மற்றபடி உறவுகளோட அருமையை நானே கூட தெரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கீங்க. உன் புருஷன் அரசி சின்ன பொண்ணு தான் அவ, ஆனால் குமாரை மன்னிக்கிற அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டான்ல அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வசதியாக பேசிட்டு இருக்காங்க. நிஜமாவே என் முன்னாடி பேசுறது எங்க முத்தண்ணனா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அதில் என்ன சந்தேகம் உனக்கு? நானுமே சொந்தங்களுக்கு மரியாதை கொடுக்காம யோசிக்காம என்னென்னமோ பண்ணிட்டேன் அப்படின்னு. சக்தி அண்ணனுக்கு தெரியுமா இதெல்லாம் அப்படின்றாங்க. தெரியாது, யாருக்குமே தெரியாது, உங்கள் அண்ணிக்கிட்ட கூட நான் இதை பற்றி சொல்லலை அப்படின்றாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைண்ணே இந்த விஷயத்தில், என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்ட்டு. நான் உடனேவா பண்ண சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசட்டும், வீட்டுக்கு மட்டும் தெரியாமல் பார்த்துக்கணும். அரசியோட மனசில் என்ன இருக்கோ, ஆனால் குமார் மனசில் அரசி தான் இருக்காங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நானும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அரசி மனசில் குமார் இல்லைங்கிறது தெரியும், ஆனால் குமார் வரணும் அரசியோட மனசில் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், என் புருஷனுக்கு தெரிஞ்சால் என்ன பற்றி விட்டுடுவார். அதாவது அம்மா வீட்டுக்கு கூட போக முடியாது, புருஷன் கூட சண்டை போட்டால் அம்மா வீட்டுக்கு போவாங்க எல்லாரும், அது கூட என்னால் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ அம்மா வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, நீ உன் புருஷன் கூட தான் இருக்கணும், அந்த குடும்பத்தில் நீ சந்தோஷமாக வாழணும்னு தான் நானும் நினைக்கிறேன். ரெண்டு பேருமே, அதாவது ரெண்டு குடும்பமும் ஒன்றா ஆகணும், அதே நேரத்தில் என் பையனும் உங்கள் பொண்ணும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜிக்கு நானாக பார்த்துருந்தா கூட இப்படி ஒரு பையனை தேர்ந்தெடுத்திருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ராஜியை சந்தோஷமாக பார்த்துக்கிறான் கதிர். அதே மாதிரி தான் குமாரும் அரசியை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பான். நீ என்ன நம்பலாம், என்ன நம்பி அரசி அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்குமே ஆசையாக தான் இருக்குது. குமாரும் திருந்துட்டான்னு தான் எனக்கும் தோணுது. ஏன்னா அத்தனை பேர் முன்னாடி கோர்ட் வாசலில் ஒரு பொம்பளை பிள்ளை காலில் விழுவானா, அவன் திருந்துட்டான்னு எனக்குமே புரியுது. ஆனால் என் புருஷனோ என் பிள்ளைங்களோ கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க இந்த கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது முத்துவேலுக்கு சிரிப்பு வருது. எதுக்கு நான் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை சிரிக்காமல் என்ன பண்ணுறது, நடக்காததுன்னு ஒன்று ஏதாவது இருக்கா, நாம தான் நடத்தி வைக்கணும், நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு.
அதுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் என்னென்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, ரெண்டு பேரும் சம்மந்தக்காரங்களா ஆயிட்டுங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் நீங்கள் அப்படின்ற பிரித்து பேச வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம பிள்ளைங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவோம். எல்லாத்துக்கும் மேலே அம்மா ஒரு நாளாவது உன் கூட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அது எல்லாத்துக்கும் சக்தி ஒத்துக்க மாட்டான். குமாரும் அரசியும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, குமாரோட வாழ்க்கை சரியாயிருச்சு அப்படின்னா, இல்லை குமார் நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் மனசு மாறும், எல்லா சொத்தும் அவனுக்கு தான் அப்படின்னு நான் ஏற்கனவே எல்லார்கிட்டையும் சொல்லி தான் வச்சுருக்கேன். ஆனால் சக்தி அதை நம்ப மாட்டேங்கிறான். நான் ராஜிக்கு பாதி கொடுத்துருவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான்னு. ஆனால் ராஜிக்கு பாதி கொடுக்கணும்ல அப்படின்னு. அவள் சொத்தை எதிர்பார்க்குறவ இல்லை, அவள் என்ன மாதிரி, எனக்கு எந்த சொத்தும் வேணாம், எனக்கு ரெண்டு பிள்ளைங்களும் தான் சொத்து, ஒருத்தி சந்தோஷமாக புருஷன் கூட வாழ்ந்துட்டு இருக்கா, எனக்கு அது போதும், அவளுக்குன்னு சேர்த்து வச்ச நகை துணிமணி இன்னும் கொஞ்சம் பணம் பேங்க்ல இருக்கிறதெல்லாம் அவளுக்காக, மற்றபடி சொத்து சுகம் எல்லாமே பிஸ்னஸ்ன்னு எல்லாமே குமாருக்கு தான். அவன் பொறுப்பானவனாக மாறிட்டா அவன்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினச்சேன். இந்த கல்யாணம் நடந்து முடியட்டும், அவன் பொறுப்பாக அவ கூட சந்தோஷமாக வாழட்டும், அதுக்கப்புறமா எல்லாத்தையும் நான் அவன் பேரில் எழுதி வச்சிருவேன், அவன் நல்ல பிஸ்னஸ் பண்ணுவான் அப்படின்னு, அவனையும் ஏதாவது அடுத்து மேல் படிப்புக்கு அனுப்ப வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம கோமதி சொல்கிறாங்க. இப்போ நீ இந்த வார்த்தையை சொல்லும்போது நான் எப்படி எடுத்துக்கிறது? குமாரை நீங்கள் மேலே படிக்க வைங்க, ரெண்டு பேருக்குமே ஒரு பொருத்தம் இருக்கட்டும், கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்றியா அப்படின்னா எடுத்துக்கிறதா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆனால் முத்து இப்படிலாம் பேசுகிறவரே கிடையாது. தங்கச்சியையும் பிள்ளையையும் பிரிஞ்சு இத்தனை வருஷம் இருந்துட்டோம், ஆனால் அதனால என்ன பலன்? ஒன்றுமே கிடையாது. உறவுகளை மதிக்காத மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம். உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கணும், உறவுகள் இல்லாத வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குமார் சின்ன பையனாக இருந்தாலும் எவ்வளோ அழகா அவங்க அப்பத்தா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதை கேட்டதும் முத்துவோட மனசு அப்படியே மாறிடுச்சு அப்படிங்கிறது தான். இப்போவுமே கோமதியால் முழுசாக நம்ப முடியல, ஆனால் அது நடிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க கோமதி. அண்ணே நடக்கிறது நடக்கட்டும், நான் எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, உங்களை நம்புகிறேன், ஆனால் குமாரை என்னால் முழுசாக நம்ப முடியல, அவன் அப்பா அதாவது சக்தி அண்ணன் மாதிரி கொஞ்சம் முன்கோபி, அதனால போகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அரசி என்ன நினைக்கிறா, எப்படி படிக்கிறா, குமார் என்ன பண்ண போகிறான், அவன் நிஜமாவே அரசியை நேசிக்கிறானாங்கிறதெல்லாம் போக போக தெரியும், அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டோம், நான் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் வேணால் சொல்லாமல் இருக்கேன், மற்றபடி என்னால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு என்கிட்ட வந்து அண்ணனா பேச வந்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அதுவே இந்த ஜென்மத்துக்கு எனக்கு போதும், உங்கள் கூட சேர்ந்துட்ட ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு, நம்ம உறவுக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம கோமதி நான் வரேனே அப்படின்னு அழுதுகிட்டே கிளம்புறாங்க. கால் ஸ்லிப் ஆகுது ஸ்டெப்ஸில், பார்த்துமா அப்படின்னு நம்ம முத்துவேல் சொல்லும்போது கோமதிக்கு அப்படியே கண் கலங்கிருது. நான் வரேனே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. முத்துவேல் வந்து இப்போதான் தன்னை ஒரு மனுஷனாகவே ஃபீல் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு போர்வை போத்திக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, மிருகம் மாதிரி தோணுச்சு அவருக்கு. இப்போதான் வந்து நிஜமாவே மனுஷனாக ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு.
ராஜி கிட்ட பேசணும், ராஜியை பார்த்து பேசணும், ராஜிக்கும் கதிருக்கும் நம்மளால முடிஞ்சது எதாவது பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. சொந்த அப்பா கிட்டேயே எதுவும் வாங்காதவரா மாமனார் கிட்ட வாங்கிட போறாரு. அதுவும் கொஞ்சம் கூட, அதாவது யாருக்கும் தெரியாம தான் முத்து கொடுக்கணும்னு நினைப்பாரு. சக்திக்கு தெரிஞ்சா பிரச்சனையாகும், போய் உன் மகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டியான்லாம் கேட்பாரு அப்படின்னு சொல்லி, அதனால தெரியாம கொடுத்தா கண்டிப்பா கதிர் வேண்டான்னு தான் சொல்வாரு. சென்னையில நம்ம ராஜ் டான்ஸ் காம்படிஷன் போனாங்க. அங்க பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்க. அந்த பிரச்சனையினால திரும்பவும் கதிரோட டிராவல்ஸ்க்கோ இல்லை கதிர் டிராவல்ஸ்க்காக வச்சுட்டு இருக்கிற அந்த பணத்துக்கோ ஏதாவது உபாதை வருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.